சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியுள்ளவர்களை திருப்பி அனுப்பும் பணியை ட்ரம்ப் அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அந்தந்த நாட்டுக்கே திரும்ப அனுப்பப்பட்டு வரும் நிலையில் எந்த நாடும் ஏற்காதவர்கள் குவாண்டனமோ தீவுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றனர். சட்டவிரோத குடியேறிகள் கொண்ட முதல் அமெரிக்க ராணுவ விமானம் குவாண்டனமோ தீவுக்கு சென்று சேர்ந்தது. அங்கு முப்பதாயிரம் நபர்களை அடைத்து வைக்கும் அளவுக்கு வசதிகள் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். குவாண்டனமோ சிறை கைதிகளை சித்திரவதை செய்வதற்கு உலகெங்கும் மிகவும் பெயர் பெற்றது. இரண்டாயிரத்தி ஒன்றில் இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்காவுக்கு எதிராக செயல்பட்டவர்களை அடைத்து வைப்பதற்கு என்றே இந்த சிறை ஒதுக்கப்பட்டுள்ளது. கைதிகளை எந்த வகையிலும் தொடர்பு கொள்ள இயலாத இடமான குவாண்டனமோவிற்கு அனுப்புவது மனித தன்மையற்ற செயல் என சர்வதேச பொது மன்னிப்பு அமைப்பின் உயர் அதிகாரி ஆமி பிஷர் கருத்து தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்படும் ஆபத்தான கிரிமினல் குற்றவாளிகளை தங்கள் நாட்டு சிறைகளில் அடைக்க எல் சல்வடார் அதிபர் முன் வந்திருப்பதாக அமெரிக்க அமைச்சர் மார்க்கோ